Hello friend, back to Bhavani lifestyle. இது என்னடா கொட்டுனா, இன்னைக்கு நம்ம விக்னார்த்தார் விக்னேஸ்வரர் பெறப்பட்டாரு. 1.5 நாள் பிள்ளையார் பெறப்பட்டாரு. சாமி வண்டியில இருக்காரு. பப்ளிக் எல்லாம் மழையிலே நனைஞ்சிக்கிட்டு, நாங்கள் நனைஞ்சாலும் நடக்கும், சாமியை சந்தோஷமா அனுப்பணும்னு எல்லாம் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க பாருங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மும்பை என்றால் முதல் நம்ம ஆதி பகவான் அவருக்கு தான் முதல் இடம். பாம்பேல பிள்ளையார் அப்பா ரொம்ப வணங்குவாங்க. பின்ன அவங்கவுங்க குலசாமி. இப்போ நமக்கு எப்படி நம்ம தமிழ் கடவுள் முருகர், அந்த மாதிரி இங்கே மும்பையில் மகாலட்சுமியை விரும்புவாங்க, தொப்ப பிள்ளையார் விரும்புவாங்க. இப்போ நம்ம வீட்டு சாமி தொப்ப பிள்ளையாரும் அவரும் பிறப்பிட்டாரு. வாங்க அவரை வந்து நம்ம பூஜை பண்ணி வழி அனுப்பி வைக்கலாம். நான் ரொம்ப வருத்த வேதனையோட இருந்தேன். என் அப்பனை நான் தனியாக நின்று வழி அனுப்ப போகிறேன்னு ஊரே சேர்ந்து கொட்டடிச்சு நான் இருக்கேன், நீ என் சாமியை வழி அனுப்பி வைன்னு சொன்ன மாதிரி ஊரே சேர்ந்து கொட்டடிக்கி இந்த பாக்கியம் எத்தனை பேருக்கு கிடைக்கும் தெரியல. அப்பா தொப்ப பிள்ளையாரே, வினை தீர்ப்பவரே, என் வறுமையெல்லாம் நீங்கள் கொண்டு போயிட்டு என் வேதனை என் கஷ்டத்தெல்லாம் கொண்டு போயிட்டீங்களே, கொண்டு போறீங்களே கடவுளே, உங்களுக்கு கோடான கோடி நன்றி. அடுத்த வருஷமாவது என் 2 பிள்ளைங்களோட சேர்ந்து நான் உங்களை வந்து என் வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து உங்களை நல்லபடி 3 நாள் வச்சு சாமி கும்பிட்டு உங்களை வழி அனுப்பி வைக்கணும் கடவுளே. என்னோட கோரிக்கை அது மட்டும்தான் ஆண்டவனே. என் பேத்தி, என் மருமக, 2 பசங்க, இவர் எல்லாம் சேர்ந்து எங்கள் குடும்பத்துக்கு நீங்கள் வந்து நல்லபடி வந்து நல்லபடி ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளும் கொடுக்கணும் சாமி கடவுளே, வினை தீர்ப்பவரே. என் பாரத்தெல்லாம் நீங்கள் கொண்டு போயிட்டு எனக்கு நன்மையை மட்டும் கொடுத்துட்டு போறீங்க. உங்களுக்கு கோடான கோடி நன்றி ஆண்டவனே. இந்தாங்க நீங்கள் தீபம் எடுத்துக்கோங்க. இந்த நேரத்தில் நம்ம மனக்குறை, நம்ம மன பாரத்தை அவர்கிட்ட சொல்லி, நம்ம மன வருத்தத்தை சொல்லி, அப்பா எனக்கு இது தேவை, நீங்கள் வந்திருக்கீங்க பாருங்கன்னு சொல்லி அவர்கிட்ட கண்ணீரோட நம்ம வந்து அவருக்கு கோரிக்கை வைக்கணும். ரொம்ப பாரமாக இருக்குது. நான் நினச்சி பார்க்காதெல்லாம் நடந்துட்டு இனி நல்லதே நடக்கும்னு ஆண்டவன் மேலே என் பாரத்தை போட்டு என் வறுமையெல்லாம் அவர் கொண்டு போகிறாரு. கணபதி பப்பா மோரியா. நான் எவ்வளோ அழகாக உட்கார வச்சுருந்தேன். அவர் பாருங்க தலானி கையில் வச்சுட்டு போர்வையை மூடிட்டு போயிருக்க மாதிரி இருக்காரு. அழகா அப்படின்னா என் வீட்டில் அவர் சந்தோஷமா இருந்தார்னு எனக்கு அறிகுறி கொடுத்துட்டு அவர் கண்ணு, அவர் தலை, அவர் எப்படி சாஞ்சி படுத்திருக்காரு. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, எனக்கு தெரியுது. யாருமே நக்கலாக கிண்டலாக அடிக்க வேண்டாம். ஒரு மண்ணை பிடிச்சி வச்சாலுமே நம்ம கோரிக்கை என்னன்னு கேட்டு வருவார். நான் முந்தா நேற்று நைட்டில் செஞ்சேன். நேற்று ஃபுல்லாக இவர் கூட இருந்தார். இன்றைக்கி இவர் பிறப்பிட்டாரு. ஆனால் எனக்கு ஒரே ஒரு ஆச்சரியம், அவர் எவ்வளோ அழகாக படுத்திருக்காரு பாருங்க. உங்களுக்கு அது எப்படி தெரியும் தெரியல. அவர் கண், மூக்கு, எலியெல்லாம் காணும். எலி மேலே தான் படுத்திருக்காரு அவர்.
அவரை வழி அனுப்பும் போது ஏதோ தானம்லாம் வழி அனுப்பக்கூடாது. நீங்கள் வந்தீங்களே, என் நன்மையும் என் தீங்கையும் பார்த்தீங்களே, உங்கள் கோரிக்கையெல்லாம் சொல்லி வச்சு எடுத்து ஒரு அழகான சுத்தமான தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த தண்ணியை வந்து நான் தூரம் ஊற்ற மாட்டேன், குளத்துல கொண்டு கரைக்க முடியாது எனக்கு. நல்லா கரைச்சி அப்படின்னா நம்ம செடியில் தான் இவரை நம்ம வீட்டோட நம்ம கூடயே இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அது அருகம்புல்லெல்லாம் போட்டுடலாம். கணபதி பப்பா கர்த்தா துக்க ஹரிதா வார்த்தா விக்னாச்சி நுர்வி புர்வி பிரேம் கிருபா ஜெயாச்சி. அப்பா என் வேதனை வருத்தம் எல்லாம் பார்த்தீங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒரு 25 வருஷத்துக்கு முன்னே ஃபஸ்ட் தடவை கணபதி வைக்கும் போது என் சின்ன பையன் வந்து அவர் விசர்ஜனை கொண்டு தண்ணியில் கரைக்கவே விடலை, அந்த அளவுக்கு அழுதாரு. இப்போவும் வருஷம் வருஷம் அவர் போகும்போது கீழே சாமி போகிறது எனக்கு அழுகு அவ்வளோ அழுகாக இருக்குது. இவர் அப்படியே எடுத்து ரெண்டு கையை வச்சு இவர் இறக்கிடலாம். தண்ணியில் போய் அவரை இறக்கியாச்சு. அப்பா தப்பா பிள்ளையாரே, இந்த உலகத்தில் யாருக்கு என்னென்ன தேவையோ அத்தனையும் பூர்த்தி செய்யப்பா. யார் வருத்தம் வேதனையில் பாரத்தில் இருக்காங்களோ அத்தனை பேருக்கும் நீ சுகத்தை தந்த பகவானே, குழந்தை பாக்கியம் தந்த பகவானே, சொந்த வீடு தந்த பகவானே, கை நிறைய என் பிள்ளைங்களுக்கு சம்பளத்தை தந்து என் பிள்ளைங்களுக்கு நீண்ட ஆயுளும் சுகத்தையும் பலத்தையும் கொடுத்து என் குடும்பத்தில் இருக்க எங்கள் அக்கா தங்கச்சி, என் அண்ணன் தம்பி பொண்டாட்டி, என் தம்பி பொண்டாட்டி, என் தம்பி பசங்க, என் சப்ஸ்கிரைசர் எல்லாருமே நல்லா ஆரோக்கியத்தோட வாழணும். என் பேத்தி நல்லா படித்து நல்ல நிலைமைக்கு வரணும். என் சின்ன மகனுக்கு நல்ல ஒரு கல்யாணம் பார்த்து கண் குளிர பார்க்கணும். எனக்கு சப்ஸ்கிரை ஏறணும். எனக்கு இன்னும் என் குடும்பம் பெருசாகணும். ஆண்டவனே, இந்த நேரத்தில் நமக்கு என்னென்ன வேணுமோ அத்தனையும் நம்ம கோரிக்கை அவர்கிட்ட வைக்கணும். கடவுளே, இந்த ஆர்த்தி வந்து ரொம்ப ஃபைனல், ரொம்ப பவர்ஃபுல். அவர் தண்ணியில் இறங்கும் போது நம்ம வருத்தத்தெல்லாம் அவர் கொண்டு போயிட்டு நமக்கு நன்மையே நடக்கும்னு நான் இதில் நம்பிக்கை இருக்கான்னு தெரில. நாங்கள் வருஷம் வருஷம் இதான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். போன வருஷம் பிடி பிள்ளையார் பிடிச்சி வச்சேன், அதை கரைச்சி செடியில் ஊற்றிட்டேன். இப்போ இதை வந்து கரைச்சி இப்போ ஒரு மணி நேரம் அப்படியே வச்சுட்டு நல்லா கரைச்ச அப்படின்னா செடியில் ஊற்றிடுவேன். இப்போ எல்லாம் தொட்டு கும்பிட்டுக்கோங்க. கடவுளே, என் பிள்ளைங்களுக்கு நீண்ட ஆயுளும் சுகத்தையும் பலத்தையும் கொடுத்த பகவானே, என் பிள்ளைங்க மனசுல வருத்த வேதனையை மாற்றி வச்ச பகவானே, எல்லாம் எடுத்துக்கோங்க, ஆசீர்வாதம் எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா கரைஞ்ச பின்னா நான் செடியில் ஊற்றிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? இது டக்குன்னு கரைஞ்சிரும். மஞ்சள் பார்த்தீங்களா, மஞ்சளும் மாவுலாம். நான் ரொம்ப வருத்த வார்த்தை இருந்தேன். என் பிள்ளையார நான் தனியாக நின்று இப்படி விசர்ஜன் பண்ண போகிறேன்னு ஊரே சேர்ந்து கொட்டடிச்சு விசர்ஜன் பண்ண மாதிரி ஆகிட்டு மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். யாரும் சிரிக்காதீங்க, யாரும் கமெண்ட் பண்ணாதீங்க. பிள்ளையாரப்பா பின்ன உங்களை கண்ணை குத்திடுவார், சரிங்களா? யாரும் பண்ண மாட்டீங்க. இது ஒரு 10 நிமிஷம் மூடி இருக்கட்டும். உண்மையான முறையில் மனம் வருத்தம் பாரம் வேதனையோடு நம்ம பப்பாவை வழி அனுப்பியாச்சு. இந்த தண்ணி நம்ம காலில் இப்போ எங்கேயுமே படக்கூடாது. இது அப்படியே நம்ம செடியில் தான் ஊற்றணும். நம்ம இப்போ செம்பருத்தி செடியிலையும் வெற்றிலை கொடி செடியிலையும் மருதாணி செடியிலையும் எல்லாம் ஊற்றிட்டேன். பப்பா இனி அவர் எங்கேயுமே போகல, என் கூடயே இருக்கார், கூடயே துணை. என் பிள்ளைங்களுக்கு சர்வ சௌபாகியம் பண்ணி நம்ம மண் தண்ணியில் கொண்டு கரைச்சாலும் வீட்டை விட்டு வெளியே போயிடுவார். இப்போ வீட்டிலையே என் செடி கூட ஒரு பூவாக வந்து என்ன என் குடும்பத்தை எல்லாம் வாழ வச்சு நன்மைகளை அத்தனையும் தருவார். என்னோடய வினை வேதனை எல்லாம் கொண்டு போயிட்டார். அப்போ நான் வழி அனுப்புறது மனசு ரொம்ப பாரமாக இருக்குது. என்னமோ மாதிரி வெறிச்சோன்னு இருக்க மாதிரி 2 நாளாக அவர் என் கூட இருந்துட்டு நேற்று இன்னைக்கு ஃபுல்லாக வீட்டில் இருந்துட்டு இப்போ அவர் எனக்கு விட பிறப்பிட்டார். சர்வ சௌபாகியம் தருவார். நம்ம கடவுள் என்னென்ன வருத்தத்தில் நம்ம இருக்கோமோ எல்லாத்தையும் நமக்கு தீர்த்து வைப்பார். இந்த பதிவை இதோடு முடிக்கிறேன். நீங்கள் எப்படி விநாயகர் வழிபாடு பட்டீங்கன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக லைக் தாங்க. மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். சட்டா பாபே, லவ் you.